Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. தள்ளுமுள்ளுவினால் பாஜக எம்பியின் மண்டை உடைந்தது. பாஜக மற்றும் இந்திய கூட்டணி எம்பிகளுக்கு இடையே வாக்குவாதம். எதிர்க்கட்சிகள் ஏற்படுத்திய கடும் அமளியில் மக்களவை ஒத்திவைப்பு. இதை பற்றின கருத்துக்களை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கி நடந்து வந்துட்டு இருக்கக்கூடிய நிலையில டிசம்பர் பதினேழு அன்று நடந்த அவையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அம்பேத்கரை அவதூறாக பேசியதற்கு எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்து வந்துட்டு இருக்க நிலையில மக்களவையில தொடங்கிய சில நிமிடங்களிலேயே பிற்பகல் இரண்டு மணிக்கு அது ஒத்திவைக்கப்பட்டிருக்கு. அம்பேத்கரை குறித்து அமித்ஷா பேசியதாவது, இப்போலாம் ஒரு ட்ரெண்ட் உருவாகியிருக்கு. அது என்னன்னா அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்றது தான். இப்படி கடவுளோட பெயரை சொல்லியிருந்தாலாவது ஏழு ஜென்மங்களுக்கும் சொர்க்கம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி அம்பேத்கரோட பேரை நீங்க சொல்றதுல மகிழ்ச்சி தான். அம்பேத்கரோட பேரை நூறு முறை கூட சொல்லுங்க. அம்பேத்கர் மேல உண்மையாவே உங்களோட உணர்வு என்னன்னா, முதல் மத்திய அமைச்சரவையிலேயே இடம்பெற்ற அம்பேத்கர் அவருடைய பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காரு. தலித்கள் மற்றும் பழங்குடியினருக்கு நடக்கக்கூடிய விஷயத்துல அவருக்கு அதிருப்தி இருந்ததாகவும் அரசாங்கம் வெளியிடக்கூடிய கொள்கைகள்ல உடன்பாடு இல்லைன்றதும் ஆர்டிகல் முன்னூத்தி எழுவதுல இருந்து வேறுபாடு இருக்குன்றதையும் சொல்லியிருக்காரு. அதற்கு அவர்களும் சரி செய்யறதாக வாக்குறுதி அளிச்சிருக்காங்க. ஆனா அது நிறைவேறாததால அவரு அவருடைய பதவியை ராஜினாமா செஞ்சிருக்காரு. அப்போ பி சி ராய் அவர்கள் இரும் பெரும் ஆளுமைகளா இருக்கக்கூடிய ராஜாஜியும் அம்பேத்கரும் இப்படி வெளியேறிட்டா என்ன ஆகிறது அப்படின்னு ஒரு லெட்டரையும் எழுதியிருக்காரு. அதுக்கு அப்போதைய பிரதமரா இருந்த மோடி அவர்கள் ராஜாஜி வெளியே போறதுனால கூட கொஞ்சம் இழப்பு ஏற்படும், ஆனா அம்பேத்கர் வெளியாகிறதால எந்த விதமான இழப்பும் இல்லைன்றத சொல்லியிருக்காருன்றத குறிப்பிட்டிருக்காரு அமித்ஷா. மேலும் அம்பேத்கர் பிறந்த இடமாகிய மௌலியில அவருக்கு ஒரு நினைவிடம் கட்டுறதுக்காக மும்பை மேயர் ஒரு லெட்டர் போட்டிருக்காரு. ஆனா அப்போதைய அரசு எந்த விதமான உதவியும் செய்யல, அதனால நினைவிடம் எதுவுமே கட்ட முடியவில்லை அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. அதை தொடர்ந்து பாஜக ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறமா தான் அவருடைய அம்பேத்கருடைய பிறந்த இடமாகிய மௌலியிலும் அவர் படித்த அவர் லண்டனில் படித்த இடத்துலையும் நாக்பூரிலும் டெல்லியிலும் மும்பையில இருக்கக்கூடிய சைத்திய பூமியிலும் ஒரு அவருக்கான நினைவிடம் ஒன்று கட்டியதாகவும் கூறியிருக்காரு அமித்ஷா அவர்கள். இத்தகைய அமித்ஷாவின் அம்பேத்கர் குறித்த பேச்சுக்களை எதிர்க்கும் விதமாக இந்திய கூட்டணி எம்பிகள் அம்பேத்கர் சிலையில இருந்து மகர் துவார் நுழைவு முன்பு வரை பேரணியா சென்றிருக்காங்க.
அதில் அமித்ஷா பேசியதை கண்டிக்கும் வகையில் நீல நிற சட்டையை அணிந்தும் கையில் அயம் அம்பேத்கர் என்ற பலகைகளை ஏந்தியது போலவும் அவர்களுடைய பேரணியை மேற்கொண்டிருக்காங்க. அதே மகர் துவார் நுழைவு வாயில பாஜக கூட்டணி எம்பிகளும் காங்கிரஸ் கட்சி அம்பேத்கரை தொடர்ந்து அவமதிக்கிறதாக சொல்லி அவங்களும் போராட்டம் நடத்தி வந்திருக்காங்க. இரு கூட்டணி எம்பிகளும் ஒரு சேர சந்திச்சுக்கிட்டப்போ இரண்டு தரப்புகளுக்கு நடுவுலையும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கு. அந்த சமயத்துல ராகுல் காந்தி அவர்கள் பாஜக எம்பி ஆகிய ஒருவரை தள்ளிவிட்டதன் காரணமாக அவர் பிரசாத் சாரங்கி மேல் விழுந்து அவர் கீழே விழுந்ததால் தலையில் அடிபட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். பிரசாத் சாரங்கி ஒடிசா மாநிலத்தை சேர்ந்த எம்பி. முந்தைய இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பாஜக ஆட்சியின் போது இணை அமைச்சராக கூட இருந்தவர். இத்தகைய செயலுக்கு பாஜக எம்பி நிஷிகாந்த் தூபேயும் ராகுல் காந்தி அவர்கள் கூண்டகார்டி முறையை நாடியதாகவும் குற்றம் சாட்டியிருக்காரு. உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு ரிஜியும் கூறியிருக்காரு. நாடாளுமன்றம் உடல் வலிமையை காட்டுவதற்கான இடமாக இல்லை, இது ஒரு மல்யுத்த வலையும் அல்ல அப்படின்றதையும் ரிஜி அவர்கள் கூறியிருக்காரு. மேலும் பார்லிமெண்ட் வளாகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய ராகுல் காந்தி அவர்கள், நான் பார்லிமெண்ட்டுக்குள்ள நுழைய முயன்ற போது பாஜக எம்பிகள் தான் என்னை தடுத்து தள்ளிவிட்டதாகவும் மிரட்டியதாகவும் கூறியிருக்காரு. காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கேவையும் வயநாடு எம்பி பிரியங்கா காந்தி ஆகியோரையும் தள்ளப்பட்டார்களான்ற கேள்விக்கு கூட அது நடந்து விட்டதுதான், ஆனா நாங்க இதை தள்ளுவதை பற்றி கவலைப்படல, ஆனா நாங்க இதை தள்ளுவதை பற்றி கவலைப்படலைன்னு கூறியிருக்காரு. இதுதான் பார்லிமெண்ட் நுழைவு, உள்ள செல்ல எங்களுக்கும் உரிமை இருக்கு, பாஜகவினர் எங்களை உள்ள செல்ல விடாம தடுத்தனர்னு குற்றமும் சாட்டியிருக்காரு. மேலும் அவர்கள் அரசியல் சாசனத்தை தாக்குவதும் அம்பேத்கருடைய நினைவை அவமதிப்பதாகவும் இருப்பதுதான் இங்கு மைய பிரச்சனை என்றதையும் குறிப்பிட்டிருக்காரு ராகுல் காந்தி அவர்கள். இதற்கிடையில் காங்கிரஸ் தலைவர் மற்றும் மாநிலங்களவை தலைவருமா இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுன் கார்கே அவர்கள் சபாநாயகர் ஓம் பிர்லாவுக்கு கடிதம் ஒன்று எழுதியிருக்காரு. பாஜக எம்பிகள் தன்னை தாக்கிவிட்டதாகவும் குற்றம் சாட்டியிருக்காரு. இது குறித்து விசாரணை நடக்குமாறும் பிர்லாவிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அந்த கடிதத்தில் அவர் எழுதியிருப்பதாவது, இந்திய கட்சி எம்பிகளுடன் நான் மகர் துவாரத்தை அடையும் போது பிஜேபி எம்பிகளால் உடல் ரீதியாக தள்ளப்பட்டேன். அதன் பிறகு நான் என் சமநிலையை இழந்து மகர் துவாரின் முன் தரையில் உட்கார வேண்டிய கட்டாயத்துக்கு ஏற்பட்டது.
இது ஏற்கனவே அறுவை சிகிச்சை செஞ்ச என் முழங்காலின் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் இந்த சம்பவத்தை குறித்து விசாரணைக்கும் உத்தரவிட வேண்டும்னு கேட்டுக்கொண்டிருக்கிறார். இது தனிப்பட்ட முறையில் என் மீது மட்டும் ஏற்பட்ட தாக்குதலாகவும் இல்லை, எதிர்க்கட்சி தலைவர் ராஜ்யசபா மற்றும் காங்கிரஸ் தலைவர் மீதும் நடத்தப்பட்ட தாக்குதலாகவே பார்க்கிறதாக கார்கே அவர்கள் கூறியிருக்கிறார். மேலும் இந்திய கூட்டணி மகத்வார சுவற்றின் மீதும் ஏறி அவர்களுடைய போராட்டத்தையும் அம்பேத்கருடைய படத்தை கையில ஏந்திக்கிட்டபடியே முன்னெடுத்து வச்சிருக்காங்க. இதையடுத்து மக்களவை மற்றும் மாநிலங்களவையிலையுமே எதிர்கட்சி எம்பிகள் அமளி துமிளியில ஈடுபட்டதால ரெண்டு அவைகளுமே இரண்டு மணி வரைக்குமே ஒத்திவைக்கப்பட்டது. அதன் பின் இரண்டு மணிக்கு இரு அவைகளுமே கூடியது. அந்த அவைகளிலும் அமளி துமிளி ஏற்பட்டதால் இரு அவைகளுமே நாள் முழுவதுமே ஒத்திவைக்கப்பட்டிருக்கு. மேலும் இந்திய அரசமைப்பை உருவாக்கியவர் மீது அடிப்படை மரியாதை கூட இல்லைன்னு பாஜகவை காங்கிரஸ் எம்பி பிரியங்கா காந்தி அவங்க சாடியிருக்காங்க. அமித்ஷாவுடைய அம்பேத்கர் குறித்த பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு காங்கிரசின் போராட்டம் குறித்து பாஜக பகிர்ந்துள்ள படத்துக்காக அவர் இவ்வாறு தெரிவிச்சிருக்காரு. பிரியங்கா காந்தி செய்தியாளர்களிடம் பேசும் பொழுது அம்பேத்கரை அமித்ஷா அவமதித்தாரு. அதனை தொடர்ந்து இன்னைக்கு காலையில கட்சியுடைய எக்ஸ் பக்கத்துல அம்பேத்கர் புகைப்படத்தையும் அவமதிச்சிருக்காங்க. இது அம்பேத்கருடைய சிலையை உடைப்பதற்கு சமமான மனநிலையா இருக்கு. அவர்கள் அரசியலமைப்பை மாற்றப் போவதில்லை, இடஒதுக்கீடு ரத்து செய்ய போவதில்லைன்றது கூறுகிறார்கள். ஆனா அவரை யார் நம்ப போறாங்க? அவர்களிடம் அடிப்படை மரியாதையே இல்லை. அம்பேத்கர் நாட்டுடைய அரசியலமைப்பை உருவாக்கியவர், அவரை பற்றி நீங்க இப்படி சொல்றீங்களே என்று தெரிவிச்சிருக்காரு. முன்பே அம்பேத்கர் குறித்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்த கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்க மக்களவை எதிர்க்கட்சி தலைவர்கள் ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, சஞ்சய் சிங் இவங்க எல்லாம் சேர்ந்து எதிர்கட்சி எம்பிகள் நாடாளுமன்ற வளாகத்துல அம்பேத்கரோட புகைப்படத்தை கையில ஏந்தி போராட்டம் நடத்தியிருக்காங்க. இந்த நிலையில அமித்ஷாவுக்கு எதிரான காங்கிரஸ் போராட்ட புகைப்படத்துல அம்பேத்கரோட படத்துக்கு பதிலா அமெரிக்க தொழிலதிபர் ஜார்ஜ் சேரசன் புகைப்படத்தை வச்சு திருத்தி மாத்தி அமைச்சு அதை பாஜக அதோடைய எக்ஸ் தளத்துல பதிவிட்டிருக்காங்க. இது குறித்தே பிரியங்கா காந்தி அவர்கள் பாஜகவை அம்பேத்கரின் மீது மரியாதை இல்லை என சாடியது.